புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா ஆலங்குடி குரு பகவான், தென்குடி திட்டை. இருபத்தி ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். எப்பவுமே சுவாமி சன்னதிக்கு நெய் தீபம், பரிகார கோயில்களுக்கு தான் நல்லெண்ணெய் தீபம். பூச நட்சத்திரத்திற்கு குச்சனூர் சனீஸ்வரன், ஆயில்யம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஐந்து விதமான அபிஷேகம் செய்யணும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகைகளிலே நாம் எதையாவது பிடித்து கொண்டு மேலே வரமாட்டோமா? ஏதாவது ஒன்று ஒரு தெய்வமாவது நம் கண்ணை திறக்காதா? பல பல பிறவிகளில் நான் செய்த பாவமும் புண்ணியமும் எங்கு இருக்கிறது? ஏதாவது ஒரு தெய்வம் எடுத்து எழுதி வைத்திருக்கும் அல்லவா? ஒருவேளை இந்த பிறவியில் நான் காரணமே இல்லாமல் ஏன் அவதிப்பட வேண்டும்? ஏன் துன்பப்பட வேண்டும்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்கின்ற கவலை உங்களுக்குள் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். ஏனென்றால் நீங்கள் எல்லாரும் ஏதோ ஒரு நட்சத்திர கூட்டத்தில் பிறந்திருப்பீர்கள், ஒரு ராசியில் பிறந்திருப்பீர்கள். அந்த வகையில் மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிகளில் பிறந்த உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரையிலும் உங்களை காரணமே இல்லாது வந்து காத்து ரட்சிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த கோவில் கருவில் நீங்கள் இருக்கும் பொழுதே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த தெய்வம்தான் உங்களை காக்க முடியும் என்று. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு ரிஷிகள் தந்த, மகான்கள் அருளிய, சித்தர்கள் அருளிய அற்புதமான கோவில்களை நான் கற்றுக்கொண்ட ஜோதிடத்தில் இருந்து உங்களுக்கு தருகின்றேன். நேயர் பெருமக்களே, அதை வரிசை கிரமமாக சொல்லுகின்றேன். சில குணங்களையும் சொல்லுவேன், சில குறைகளையும் சொல்லுவேன். கேட்டு நீங்கள் குறித்து வைத்துக்கொண்டு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த கோயிலுக்கு சென்ற மாத்திரத்தில் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வளமாக இருக்கும். என் அருமை செல்வங்களே, இதை கடைபிடித்து மேன்மையடைய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நெஞ்சம் நிகழ்ந்த சிவபெருமானுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய கடகராசி. கடகராசியை பொறுத்தளவில் காலச்சக்கரத்திற்கு நாலாம் இடம் சந்திரனுடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு. குரு பகவான் அங்கு உச்சமடைகின்றார். அங்கே புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதம், பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த ஒன்பது பாதங்களுடன் கடகராசி. Kadagam த்தில் சந்திரனுடைய வீடு, சந்திரனில் குரு, சந்திரனில் சனி, சந்திரனில் புதன். இந்த மூன்றும் பரவி இருக்கக்கூடிய குணமுடைய உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வரக்கூடிய கோப சாப தாபங்களை எல்லாம் போக்கி உங்களுக்கென்று ஒரு அற்புதமான ஒரு எனர்ஜி பூஸ்ட் சக்தி உள்ள ஒரு கோயில்கள். அந்த கோயில்களை பற்றி நட்சத்திர வாரியாக தெரிந்து கொள்ளும் பொருட்டு நாம் கடகராசினருக்காரர்களுக்கு உள்ள ஒரு இயற்கையான அற்புதமான குணங்களை பார்க்கலாம். கடகராசி நண்டு, பலகால் ராசி என்று சொல்வார்கள். அதுதான் சின்னம். நீர்வாழ் உயிரினங்களைப் போல் நண்டுகள் தங்கள் எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். அதாவது யாராவது தன் எல்லையை நெருங்கி வந்தால் அவர்களை தாக்கவும் தயங்குவதில்லை. விருச்சிகம் மற்றும் மீனத்தை போலவே இதுவும் நீர் ராசி தான். அதனால் மிகவும் உணர்ச்சிமானமானவர்கள் கடகராசிக்காரர்கள். கடகலக்கணம் கற்பனை சிந்தனைகளில் மூழ்குவார்கள். அதான் சர்வகாலமும் கற்பனை, எதிர்காலத்தை பற்றிய கற்பனை. இவர்களுடைய கருணை மிக்க இதயம் உலகத்தில் வேறு எவருக்கும் இல்லை. மற்றவர்களுக்காக பச்சாபதப்படக்கூடிய சக மனிதர்களிடத்தில் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் உதவ ஒருபோதும் தயங்குவதில்லை. அதை நீங்கள் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால் கடகராசிக்காரர்கள் பார்த்தாலே அவங்க நல்ல உள்ளம் படைத்தவர்கள். எல்லாருடைய பிரச்சனையும் சிறந்த முறையில் தீர்த்துருவாங்க. கடகராசிக்கு ஒரு ஒரு அற்புதம் உண்டு. பூமி பிறந்த ராசி இல்லையா? பிறருடைய சிக்கல்களை தவிர்ப்பது, தீர்ப்பது, பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து ஒரு முடிவெடுக்கிறது, அந்த மாதிரியான ஆற்றல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால் யாரை கண்டு எதை கண்டு பின்வாங்க மாட்டாங்க. வாக்கு கொடுத்து விட்டால் அதை நிறைவேற்ற தயங்க மாட்டார்கள். நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பார்கள். தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வார்கள். தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்பார்கள். யாராவது அவர்கள் மீது தவறு இருக்கிறதாக வாதமோ விவாதமோ செய்தால் சண்டை போடவோ மாட்டார்கள். இதை வைத்து அவர்களை குறைவாக நாம் எடை போடக்கூடாது. அதனால் இந்த ராசிக்காரர்கள் பொறுத்தளவில் Kadagam சு குழந்தை தன்மையானது. எப்போதுமே யதார்த்தவாதியாக இருப்பார்கள். எவனையும் கிரிமினல் எண்ணத்தோடு போக மாட்டான். அதனால் ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா உச்சபட்ச கோபம் வந்துடும். ஆமாம், ஒரு விஷயம் நடக்கணும், நினச்சதெல்லாம் நடக்கணும். அதனால் நண்டுகளைப் போல கடகராசிக்காரர்கள் சுயநலமானவர்கள். தங்கள் பொருட்களில் அதிக சொந்தம் கொண்டாடுவார்கள். பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையாகவும் அவதிப்படுவார்கள். இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்கள் அவர்களுக்கு காதல் என்பது உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே தான் நடக்கும். அதனால் மற்றவர்களுக்காக எதையாவது செய்யணும் அப்படின்னா கடகராசிக்காரர்கள் அரிதாகவே செய்ய முன் வருவார்கள். கடகராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில் தியாக மனப்பான்மை பெரும்பாலும் இல்லற வாழ்க்கை அவர்களுக்கு பெருசும் சிறப்பாக அமையறதில்லை. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம், அப்போ சந்திரன் குரு அப்படி வரும் பொழுது புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா ஆலங்குடி குரு பகவான், தென்குடி திட்டை, ரெண்டு ரெண்டு கோயில். அதில் போய் சந்திரனுக்குரிய பத்து, குரு பகவானுக்குரிய பதினாறு அப்படிங்கிற பதினாறு பத்து இருபத்தி ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். சந்தனத்தால் குரு பகவானுக்கு அபிஷேகம் பண்ணணும். களபம் அப்படின்னா வாசனை திரவியம், அதில் குங்குமப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் போடணும். பன்னீரெல்லாம் விட்டு அபிஷேகம் பண்ணணும். அதே போல் பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்திற்கு குச்சனூர் சனீஸ்வரர். குச்சனூருங்கிறது தேனி மாவட்டத்து பக்கத்தில் இருக்குது. அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் காப்பு போட்டு அவருக்கு பால் அபிஷேகமும் கரும்புச்சாறு அபிஷேகமும் செய்யணும். அப்படி செய்துவிட்டு பத்தொம்போது பத்து இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். அதுக்கப்புறம் எள்ளு தீபமும் ஏற்றி வழிபடணும். ஒன்பது எள்ளு தீபமும் ஏற்றி. பூச நட்சத்திரம் தான் நம்ம சொல்லிட்டோம். ஆயில்யம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் அங்கே போய் அவர்கள் ஐந்து விதமான அபிஷேகம் செய்யணும். பலரசம், பால், இளநீர், சந்தனச்சாந்து. அதற்கு அப்புறமேல் இவர்கள் அங்கே மஞ்சளால் அபிஷேகம் செய்யணும். மஞ்சள் நல்லா அரைச்ச மஞ்சள் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு அங்கே பதினேழு ஒரு பத்து இருபத்தி ஏழு நெய் தீபம் ஏற்றணும். எப்போவுமே சுவாமி சன்னதிக்கு நெய் தீபம், பரிகார கோயில்களுக்கு தான் நல்லெண்ணெய் தீபம். இதை நீங்கள் மனசில் உள்வாங்கிக்கிங்க. இந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காரணமே இல்லாமல் சண்டை சச்சரவு, பிரச்சனை, பழி, பாவம், அசிங்க, அவமானம் வருதுன்னா இந்த கோவிலை வருஷப்பிறப்பு அன்னைக்கு நீங்கள் போய் நான் சொன்னதையெல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு வாங்க. நல்ல சக்தியை பெற்று வரலாம். வணக்க நேயர்களே, இப்போ நாம் வந்து மேச ராசி சொல்லியிருக்கிறோம், எல்லா ராசிக்கும் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் முதல்ல நீங்கள் குறிச்சிக்கணும். ஏன்னா ஐயா வளவலன்னு பேசுகிறாரேன்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்காகவே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம், ஏழு நிமிஷம், எட்டு நிமிஷம் ஒரு வீடியோன்னா அதை முழுமையாக பாருங்கள். வேகமாக ஸ்கிப் பண்ணி போய் பிரயோஜனம் இல்லை. எல்லாத்தையும் பார்த்துட்டு குறித்து வைத்து கொண்டு அந்த வார்த்தையை ரெண்டு தடவை கேளுங்க. அது கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், அந்த கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள், நோட் பண்ணுங்கள். உங்கள் பிறந்த நட்சத்திரம், பிறந்த கிழமை அன்னைக்கு உங்கள் குடும்ப சகிதமாக போங்க. அங்கே போய் விளக்கு போடுங்கள், ஆறாம் முறை உட்காருங்கள். முதல் நாளே போய் அந்த அந்த சேத்திரத்தில் தங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச பாவ சாபம்லாம் போயிடும். நீங்கள் பல பிறவிகளில் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருந்த தேவதை தான் நான் ஐயா குறித்து கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக பொறுமை, சகிப்புத்தன்மையோடு கொஞ்சம் காசு செலவழித்து நிதானத்தோடு இருந்து கோயிலில் எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ அவ்வளோ நேரம் உங்களுக்கு எனர்ஜி வரும். அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற என்னுடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.